Hi friends, இன்னைக்கு ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி நல்ல சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கிற சூப்பரான இட்லியும் நல்ல டேஸ்டியான கடலை சட்னியும் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்குங்க. நல்லா சூப்பராக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நான் இன்னைக்கு காமிச்சிருக்கிற சட்னி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு டிஃபன் சென்டரில் இந்த சட்னி வந்து கொடுப்பாங்க. இந்த சட்னிக்குன்னே கூட்டம் வந்து வரும், அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்குங்க. சூப்பர் டேஸ்டியான வேர்க்கடலை சட்னியும் ஸ்டார் ஹோட்டல் ஸ்டைலில் சாஃப்டான இட்லியும் தாங்க இன்னைக்கு பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இட்லிக்கு ஃபர்ஸ்ட் அரிசி ஊற வச்சுக்கலாங்க. அதுக்காக மிக்சிங் பவுல்ல ரெண்டு கப் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி வந்து சேர்த்துக்கிறேன். ரேஷன் பச்சரிசிக்கு பதிலா கடையில வாங்குற எந்த பச்சரிசி வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாங்க. இதோடவே ஒன்றரை கப் அளவுக்கு இட்லி அரிசி வந்து சேர்த்துக்கலாம். இட்லி அரிசி நம்ம நார்மலா கடையில கேட்டாலே கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி குண்டு குண்டா இருக்குங்க. ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி, ஒன்றரை கப் அளவுக்கு இட்லி அரிசி சேர்த்து நல்லா ஒரு ரெண்டுல இருந்து மூணு வாட்டி நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துருவோம். இப்போ அரிசியை நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாங்க. இப்போ இதை அப்படியே தனியாக ஊற வச்சுட்டேன். இன்னொரு மிக்சிங் பவுலில் நம்ம எந்த கப்பில் அரிசி அளந்தமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா ரெண்டு டைம் கழுவிட்டு தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாங்க. நான் எல்லாத்தையுமே தனித்தனியா மெஷர்மெண்ட்டோட உங்களுக்கு ஊற வச்சு காமிக்கிறேன். நீங்க ஒன்னாவே ஊற வச்சு அரைக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம், இல்லை இந்த மாதிரி தனித்தனியா ஊற வச்சு அரைக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாங்க. இப்போ உளுந்துக்கும் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கிட்டேன். இன்னொரு மிக்சிங் பவுல்ல நம்ம எந்த கப்பில் அரிசி அளந்தமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். மாவு ஜவ்வரிசி நல்லா பெருசு பெருசா இருக்கும், நைலான் ஜவ்வரிசி குட்டி குட்டியா இருக்கும். அரை கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். நான் வந்து லேஸ் அவல் தான் சேர்த்திருக்கேன். கெட்டி அவலா இருந்தாலும் பரவாயில்ல, லேஸ் அவலா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க எது வேணாலும் சேர்த்துக்கலாம். வெள்ளை அவலா சேர்த்துக்கோங்க. ஜவ்வரிசியையும் அவலையும் சேர்த்து நல்லா ஒரு டைம் வாஷ் பண்ணிட்டு நல்ல தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இப்போ அவளையும் ஜவ்வரிசியையும் நல்ல தண்ணி சேர்த்து ஊற வச்சுட்டேன். இதுவும் அப்படியே இருக்கட்டும். ஒரு அஞ்சு மணி நேரம் கழிச்சு நம்ம மாவு அரைச்சிக்கலாங்க. இப்போ அரிசி உளுந்து எல்லாத்தையுமே ஒரு அஞ்சு மணி நேரம் போல நல்லா ஊற வச்சிருந்தேன். நமக்கு அரிசி உளுந்து எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம ஊறி வந்த அரிசி உளுந்து ஜவ்வரிசி எல்லாத்தையுமே அரைச்சு எடுத்துக்கலாங்க. ஃபர்ஸ்ட் மிக்சி ஜார்ல நம்ம ஜவ்வரிசி அவலை வந்து சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிக்கலாம். நமக்கு ஜவ்வரிசி பாருங்க எந்த அளவுக்கு ஊறி வந்திருக்குன்னு, கொஞ்சம் கூட நம்ம ஊற வச்சிருந்த தண்ணியே இல்லை. இப்ப ஜவ்வரிசியை நல்லா இந்த மாதிரி ஊறி வந்திருக்கிற ஜவ்வரிசியையும் அவலையும் மிக்சி ஜாருக்கு மாத்தி நல்லா நைஸா அரைச்சிக்கலாங்க. நைஸா அரைச்சு எடுத்துட்டு வந்துட்டேங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸா அரைச்சுக்கோங்க. நல்லா கஞ்சி மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இப்ப அரைச்ச ஜவ்வரிசியை நான் இந்த பாத்திரத்துல சேர்த்துக்கிறேன். நம்ம ஊற வச்ச உளுந்தையும் மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாங்க.
இப்போ உளுந்தையும் நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கலாம். நான் எல்லாத்தையுமே மிக்சியில தனித்தனியா போட்டு அரைச்சிக்கிறேன். நீங்க ஒட்டுக்கா கிரைண்டர்ல போட்டு அரைச்சிக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம். உளுந்தை மட்டும் தனியா அரைச்சி எடுத்துட்டு அரிசியும் ஜவ்வரிசி அவல் எல்லாத்தையுமே ஒட்டுக்கா நீங்க அரைச்சிக்கிறதுன்னா அரைச்சிக்கலாம். இப்போ உளுந்தையும் பாத்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்ச உளுந்தை நம்ம ஜவ்வரிசியோடையே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரிசியை அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரிசியை மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு ஒரு ரெண்டு வாட்டி நான் அரைச்சி எடுத்துக்கிறேன் பிரிச்சு. நம்ம ஜவ்வரிசியையும் உளுந்தையும் நல்லா நைஸா அரைச்சிக்கணும். அரிசியை வந்து இப்போ நான் காமிக்கிற மாதிரி சன்ன ரவை மாதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்க. ரொம்ப நைஸாக அரைக்காம சன்னமாக ரவை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அரைச்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இட்லி வந்து ரொம்ப நேரம் ஆனாலும் சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா பஞ்சு மாதிரியும் கிடைக்குங்க. இப்போ பாருங்க, நான் அரிசியை இந்த மாதிரி தான் அரைச்சிருக்கேன். நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி ரவை ரவையாக இருக்கணும். இப்போ அரைச்ச அரிசி மாவை நம்ம உளுந்து மாவோடையே சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு வாட்டி மாவு வந்து அரைச்சி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம அரைச்சிருக்கிற ஜவ்வரிசி மாவு, உளுந்து மாவு, அரிசி மாவு மூணுமே நல்லா ஒன்றா கலக்கிற மாதிரி நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம மாவு வந்து பாத்திரம் ஃபுல்லாக இருக்கிறனால அதிகமாக பொங்கி வந்துருங்கிறனால நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு பிரித்து மாவு வந்து ஊற்றிக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி இன்னொரு பாத்திரத்தில் ஊற்றிட்டேன். மூடி போட்டு வச்சுருவோம். ஒரு எட்டு மணி நேரம் போல் நல்லா புளிக்க வச்சுக்கோங்க. மாவு நல்லா புளிச்சு வந்தாதான் இட்லி நல்லா சாஃப்டா கிடைக்குங்க. புளிக்காத மாவுல நீங்க இட்லி ஊத்துனீங்கன்னா உங்களுக்கு கல்லு மாதிரி இருக்கும் இட்லி. அதனால நல்லா மாவு புளிச்சதுக்கு அப்புறமா இட்லி ஊத்தி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு எட்டு மணி நேரம் போல மாவு வந்து புளிக்க வச்சுட்டேன். ஒரு நைட் ஃபுல்லாவே விட்டுருந்தேங்க. இந்த பாத்திரத்துல நான் மூடி இருந்த மூடி வந்து கரெக்டா இல்லைன்ட்டு நான் வேற மூடி வச்சு மூடி வச்சுட்டேன். இப்போ நம்ம மாவு பாருங்க எந்த அளவுக்கு சூப்பரா பொங்கி வந்திருக்குன்னு. மெதுவா அப்படியே கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி நொர நொறையா பொங்கி வந்திருக்கணும். அப்பதான் இட்லி நம்ம ஊற்றி எடுக்கும்போது நல்லா சாஃப்டா ஃப்ளஃபியா கிடைக்கும். இப்போ மெதுவாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். மாவு நமக்கு கலக்கும் போதே தெரியும் ரொம்பவே லேசா இருக்குங்க. நல்லா ஓட்ட ஓட்டையா மாவு எவ்வளோ அழகா புளிச்சிருக்கு பாருங்க. நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இன்னொரு பாத்திரத்துல நம்ம ஊற்றி வச்சிருந்த மாவும் பார்த்தீங்கன்னா நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ இந்த பெரிய பாத்திரத்துல இருக்கிற மாவை நான் அப்படியே உப்பு போடாம ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போறேன். சின்ன பாத்திரத்துல இருக்கிற மாவுல மட்டும் உப்பு கலந்து இட்லி ஊத்திக்கலாம். இப்போ இந்த மாவையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிறேன். ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா நீங்க வந்து இட்லி மாவை கலக்காம ஜென்டிலா கலந்துக்கோங்க. ரொம்ப ஸ்பீடா கலந்தீங்கன்னா நல்லா பொங்கி இருக்கிற மாவு வந்து அப்படியே அமுந்து போயிடும். இப்போ நான் உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டேன். நம்ம மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ரா தண்ணி எல்லாம் எதுவுமே ஊற்ற தேவையில்லை. நம்மளுக்கு இட்லி மாவு கரெக்டான பக்குவத்தில் தான் இருக்கு. சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப கெட்டியா இருந்தா கொஞ்சமா மட்டும் தண்ணி வந்து ஊத்திக்கோங்க. அதிகமா தண்ணி ஊத்திட வேண்டாம். இப்போ நம்ம இட்லி மாவு ரெடி ஆயிடுச்சு.
இட்லி தட்டில் இட்லி ஊற்றிக்கலாம். இட்லி ஊத்துறதுக்கு முன்னாடி இட்லி சட்டியில் தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா ஃபுல்லாக சூடானதுக்கு அப்புறமா இட்லி ஊற்றி உள்ள வைங்க. அப்போ தான் வந்து இட்லி நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும், நமக்கு துணியில ஒட்டாம நல்லா பிசு பிசுப்பு இல்லாம கிடைக்கும். இப்போ நான் இன்னைக்கு துணி போட்டு தான் இட்லி ஊத்திக்க போறேன். நீங்க எண்ணெய் தடவி ஊத்துற மாதிரி இருந்தாலும் நல்லா எண்ணெய் தடவிட்டு ஊற்றி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு மாவை ஊற்றி ஒரு தட்டுல ஃபுல்லா ஊத்திட்டேங்க. இப்போ ரெண்டாவது தட்டுலையும் ஊத்திக்கலாம். நல்லா ஊத்திட்டேன். நம்ம இட்லி சட்டியில தண்ணி நல்லா ஃபுல்லா சூடா இருக்கு. இந்த மாதிரி நல்லா சூடானதுக்கு அப்புறமா இட்லி தட்டை உள்ள வச்சுக்கலாம். இப்போ மூடி போட்டு வச்சிருவோம். ஒரு பத்து நிமிஷத்துலயே இட்லி நல்லா சாஃப்டா வெந்துருங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துல நல்லா ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. இட்லி நல்லா வெந்திருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பரா நம்மளோட இட்லி வந்து நல்லா சாஃப்டா வெந்திருக்குங்க. நம்மளுக்கு மேலே தொட்டு பார்க்கும்போதே தெரியும், கையில ஒட்டாம வரணும். ஒரு ஸ்டிக் வச்சு இன்சர்ட் பண்ணி கூட நீங்க பாத்துக்கலாம். மாவு ஒட்டாம வந்துச்சுன்னா நீங்க வெளியே எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இட்லிக்கு சூப்பரா ஒரு டிஃபன் சென்டர் சட்னி ரெடி பண்ணிக்கலாங்க. பேன்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேம்லயே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. வறுத்த கடலையா இருந்தாலும் வறுக்காத கடலையா இருந்தாலும் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா சட்னி அரைச்சுக்கோங்க. கடலை நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா சட்னி அரைக்கும் போது தான் டேஸ்டா இருக்கும். இப்போ மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல கடலையை நல்லா வறுத்துக்கிட்டேன். நான் பச்சை கடலை தான் சேர்த்திருந்தேன், அதனால நல்லாவே வறுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு கடலையை நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா இதோடவே ஒரு கை அளவுக்கு புதினா தழை சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு ஏத்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் நாலு பச்சை மிளகாய் சேர்த்திருக்கேன். மிளகாய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிளகாய் புதினா எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. பொட்டுக்கடலை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேங்காய் சேர்த்து ஒரு நிமிஷம் போல நல்லா வதக்கி விட்டுட்டேன். நம்ம வதக்கி வச்சிருக்கிற கடலை, பச்சை மிளகாய், தேங்காய் எல்லாத்தையும் அப்படியே நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் நம்ம கடலை எல்லாம் சேர்த்துட்டேன். இதோடவே கொஞ்சமாக மல்லித்தலை சேர்த்துக்கலாம். சின்னதாக மூணு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேங்க. நம்மளுக்கு இந்த மாதிரி பச்சையாக சின்ன வெங்காயத்தை சேர்த்து அரைச்சி எடுக்கும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்க, நம்ம சட்னியை நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். உங்களுக்கு கெட்டி சட்னியாக வேணும்னாலும் நீங்கள் கெட்டி சட்னியாக வச்சு கூட சாப்பிட்லாம். நான் இன்னைக்கு டிஃபன் சென்டரில் கிடைக்கிற மாதிரி நல்லா தண்ணி சட்னியாக தான் ரெடி பண்ணிக்க போகிறேன். மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அலசிட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கடல சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு தாளிப்பு கொடுத்துருவோம். தாளிப்பு கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்ச உடனேயே ஒரு வரமிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்குவோம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம தாளிப்பை சட்னியோடவே ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி சட்னி ரெடி பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்மளோட சூப்பர் டேஸ்டியான டிஃபன் சென்டர் வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சட்னி செஞ்சீங்கன்னா எவ்வளோ இட்லி எவ்வளோ தோசை சாப்பிடுவாங்கன்னே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி சட்டியிலேருந்து இப்போ நம்ம இட்லியை வந்து எடுத்துக்கலாம். இட்லி தட்டிலேருந்து நம்ம இட்லியை வந்து வெளியே எடுத்துக்கலாங்க. நல்லா சூப்பராக சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இட்லி வந்து கிடச்சிருக்குங்க. இட்லியை தொடும் போதே உங்களுக்கு தெரியும் ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நம்மளோட சூப்பர் சாஃப்டான star hotel style soft idli ready ஆயிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்க. நான் கை வச்சு எவ்வளோ ப்ரெஸ் பண்ணாலும் எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக நம்மளுக்கு பஞ்சு மாதிரி இருக்கு பாருங்க. நம்மளோட சாஃப்டான இந்த சூப்பர் டேஸ்டியான இட்லியை கண்டிப்பாக இதே மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா பஞ்சு மாதிரி இருக்கிற சாஃப்டான இட்லியோட நம்ம வேர்க்கடலை சட்னியும் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சும்மா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே மெத்தடில் நல்லா புசு புசுன்னு சாஃப்டான ஸ்டார் ஹோட்டல் ஸ்டைல் இட்லியையும் வேர்க்கடலை சட்னியையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாவுலேயே நீங்கள் தோசையும் ஊற்றி எடுக்கலாம். ரொம்பவே சூப்பராக வருங்க. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.